குதிரை சின்னத்தில் போட்டியிட்டால் ஆசனத்தை பெற முடியாது, அதனால் தான் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுகிறோம் என்று சொல்கிறீர்களே, உங்களுடைய பிரச்சனை என்ன? தேசிய காங்கிரஸ் தலைவர் எம்பி ஆகுவதற்காகத்தான் இத்தனையையும் செய்கிறார் என்று வாய்கூசாமல் சொல்கிறீர்களே, உங்களுடைய பிரச்சனை என்ன? தேசிய காங்கிரசின் தலைவரை எப்படியாவது தோற்கடித்து விட வேண்டும் என்பதுதானே உங்களுடைய பிரச்சனை. ஆகவே வெற்றிக்கான வியூகத்தை அமைப்பது எப்படி என்பது எங்களுடைய பிரச்சனை. அந்த அரசியல் வியூகத்தை எண்ணும் எழுத்தும் கண்ணன தகும் என்பது போல் அந்த அரசியல் வியூகத்தை நாங்கள் தாராளமாக செய்து காட்டியிருக்கிறோம். என்று வியா ஒன் என்கின்ற பெயரில் இயங்குகின்ற ஒரு ஊடகவியலாளர் அபாண்டமாக தேசிய காங்கிரசின் தலைமையை நோக்கி 20வது திருத்தச் சட்டத்தை பற்றியும் ஜனாசா எரிப்பு விவகாரத்தை பற்றியும் அதற்கு நாங்கள் ஒன்றுமே செய்யவில்லை என்று அபாண்டங்களை சுமத்த முற்பட்டிருக்கிறார்கள். தம்பி ரஸ்மின், நீங்கள் ஒரு ஊடகவியலாளராக நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்பதை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். எத்தனை முறை ஒரு விடயத்தை பேசிக் கொண்டிருப்பது? தேசிய காங்கிரஸ் தலைவரின் நகைச்சுவை உணர்வை சகித்துக் கொள்ள முடியாத ஊடகவியலாளர்கள் உங்களுடைய அபாண்டங்களையும் நாங்கள் சகித்துக் கொள்ள மாட்டோம் என்பதை அக்கரைப்பற்று மண்ணில் இருந்து பிரகடனம் செய்வதில் நான் பேரானந்தம் அடைகின்றேன். உங்களுக்கு மாத்திரம்தான் மொழி தெரியும் என்று அல்ல. நியூட்டனின் மூன்றாம் விதியின் பிரகாரம் ஒவ்வொரு தாக்கத்திற்கும் எதிர்த்தாக்கம் இருக்கிறது. நாங்கள் அழகாக சொல்லி பார்த்தோம். ஃபர்லு கிஃபாயா என்று அரபியில் சொன்னோம். சாப்டர் 222 என்று ஆங்கிலத்தில் சொன்னோம். தனிநபர் பிரேரணையை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்தோம் என்று தமிழில் சொன்னோம். இதற்கு என்ன பதில் சொல்லுவது? இந்த மொழியை நீங்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் நாங்கள் எவ்வாறு போராடினோம் என்பதை அழகாக சொல்லியும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் 20க்கு கையை உயர்த்தாமல் காலையா உயர்த்துவது என்று கேட்காமல் வேறு எப்படி சொல்வது? அதற்குரிய மொழியை கொஞ்சம் நீங்கள் சொல்லித்தர முடியுமா?
எதை பேச வருகிறீர்கள்? What is your problem? உங்களுடைய பிரச்சனை என்ன? நாங்கள் ஜனாசாக்களை எரிக்க சொன்னோமா? ஜனாசாக்கள் எரிந்து கொண்டிருந்த பொழுது இது இத்தனையாவது ஜனாசா, இன்ன வயோதிபர், இந்த சிறுவர் என்று கிரிக்கெட் மேட்ச் பார்ப்பது போல் நீங்கள் அதை வைத்து அரசியல் செய்யவில்லையா? ஜனாசா எரிப்பை வைத்து அரசியல் செய்வது அபாண்டம் இல்லையா? அபத்தம் இல்லையா? அது ஹராம் இல்லையா? நாங்கள் ஜனாசா எரிப்பு போராட்டத்தில் இம்ரான் கான் வருவதற்கு 2 நாட்களுக்கு முன்னரே வெற்றி பெற்ற பின்னரும் கூட நாங்கள் ஊடகங்களுக்கு கூட வந்து ஜனாசா விவகாரத்தில் தேசிய காங்கிரஸ் ஆற்றிய பணியை பற்றி ஏன் பேசவில்லை தெரியுமா? எரிந்த ஜனாசாக்களின் உடல்களின் மீது அரசியல் செய்வதற்கு நாங்கள் ஒன்றும் பிணந்தின்னிகள் அல்ல. இந்த ஜனாசா விவகாரத்தை வைத்துக் கொண்டு அரசியல் செய்வது அநாகரிகம். நமது மக்கள், நமது முன்னோர்கள் இந்த நாட்டில் நமக்கென்று ஒரு அரசியல் கலாசாரத்தை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த அரசியல் கலாசாரத்தில் நாங்கள் அழகாக நடைபயின்று வந்திருக்கின்றோம். அஷ்ரப் என்ற ஒரு தலைவன் இருந்தான். அவனது பாசறையில் அவனது கனவுகளை நனவாக்குவதற்காக நாங்கள் ஒரு கட்சியை உருவாக்கினோம். அவர் உருவாக்கிய கட்சியை நீங்கள் கபலீகரமாக அபகரித்துக் கொண்ட போது, எங்கள் கிழக்கு மாகாண மக்களின் கனவுகளை நீங்கள் சிதைத்த பொழுது, எங்களுக்கு எதிராக நீங்கள் பிரபாகரனுடன் ஒப்பந்தம் செய்து கொண்ட பொழுது நாங்கள் எதிர்த்தோம், வெளியேறினோம், ஆட்சிகளை புரட்டியிருக்கிறோம். எங்களுக்கு எதிராக செயற்பட்ட ஜனாதிபதிகளை தோல்வி பெறச் செய்திருக்கிறோம், வெற்றி கண்டிருக்கிறோம். இன்னும் இந்த போராட்டத்தில் தேசிய காங்கிரஸ் ஓய்வு பெறுவதா இல்லை. நீங்கள் அபாண்டங்களை பேசி பேசி பாமர மக்களுடைய உளவியலை நீங்கள் திசை திருப்ப முற்படுகிறீர்கள். இது அபாண்டம், இது நல்ல விடயம் அல்ல. தற்பொழுது விகடமாக தலைவர் மேடைகளில் பேசுகின்ற பொழுது நீங்கள் அதனை நக்கல் நையாண்டி என்று விமர்சிக்க முற்படுகிறீர்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஒருவன் சொன்னான், நீங்கள் குரங்கை போல் இருக்கிறீர்கள் என்றான். அதற்கு பெருமானாருடைய பதில் என்ன தெரியுமா? இல்லை, நான் கண்ணாடி என்றார்.
நீங்கள் மொழி மாறுகின்ற பொழுது அதன் பதில் மொழி மாறும். இவ்வளவு விடயங்கள் செய்த பின்னரும் நாங்கள் தான் ஏதோ ஜனாசாவை எரிப்பதற்கு விறகு கொள்ளிகளை அடுக்கி வைத்திருந்தது போல் நீங்கள் பேசுகின்ற அபாண்டம் இருக்கிறதே, இது மிகவும் அநீதியானது, அரசியல் தர்மத்திற்கு முரணானது. இத்தனை வியூகங்களையும் வெற்றிகரமாக செய்துவிட்ட நாங்கள் விட்ட ஒரே பிழை இது என்ன தெரியுமா? உங்களைப் போல் நாங்கள் கொக்கரிக்கவில்லை, உங்களைப் போல் நாங்கள் அதை வைத்து அரசியல் செய்யவில்லை. அதுதான் நாங்கள் விட்ட பிழை. ஆனால் இந்த அற்பமான விடயங்களை வைத்துக் கொண்டு அரசியல் செய்ய வேண்டிய தேவை தேசிய காங்கிரசுக்கு இல்லை. இப்பொழுது கரையான்களுக்கும் புற்றீசல்களுக்கும் என்ன பிரச்சனை என்று திகாமடுல்ல தேர்தல் மாவட்டத்தில் இந்த 2024ஆம் ஆண்டு 14ஆம் தேதி இடம்பெறுகின்ற பொது தேர்தலில் எந்த கட்சிக்கும் இன்னார்தான் பாராளுமன்றம் செல்லக்கூடிய வேட்பாளர் என்று சொல்ல முடியாது, தேசிய காங்கிரஸ் தலைவரை தவிர. நிச்சயிக்கப்பட்ட வெற்றி வேட்பாளர் சிலிண்டர் சின்னத்தில் தேசிய காங்கிரசின் தலைவர் மாத்திரம்தான் என்பதால் தான் உங்களுக்கு பிரச்சனை. நீங்கள் எல்லோரும் ஒன்று கூடி பரஸ்பரம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஒருவர் பேசுகிறார், அவர் எரிக்கச் சொன்னார், நான் அடக்கிக் கொண்டிருந்தேன். எரிப்பதை நிறுத்தினால் அடக்கத்தானே வேண்டும். நீங்கள் அடக்க வேண்டும் என்பதற்காகத்தானே எரிப்பதை நிறுத்தினோம். என்ன தர்க்கம் இது? மயில் சின்னத்தில் சாய்ந்தமருதில் போட்டியிடுகிற எங்களுடைய முன்னாள் சகபாடி சொல்லுகிறார், தயாகமகவை பாராளுமன்றம் அனுப்புவதற்காக இங்குள்ள முஸ்லிம் வேட்பாளர்கள் சிலிண்டர் சின்னத்திற்கு வாக்கு கேட்கிறார்களாம். அக்கரைப்பற்றில் போட்டியிடுகிற மயில் சின்ன வேட்பாளர் சொல்லுகிறார், தயாகமகேவுக்கு அம்பாறையில் 5000 வாக்குகளும் இல்லை என்கிறார். ஒரே கட்சியில் இரண்டு வேட்பாளர்கள் இரண்டு செய்திகளை சொல்லி உங்களுடைய குறியெல்லாம் தேசிய காங்கிரசின் தலைமையை வீழ்த்துவது மாத்திரம்தான், அதை தவிர வேறொன்றும் இல்லை.
தலைவர் சொல்வது போல் ஹொந்தன, அதைத்தான் நானும் சொல்லலாம். இது நல்லமில்லை. இது நீங்கள் சொந்த செலவில் சூனியம் வைக்கிறீர்கள். அம்பாறை மாவட்டத்தின் அரசியலில் தேசிய காங்கிரசின் தலைவர் அதாவுல்லா இல்லாத அரசியல் ஒரு சூரிய புள்ளியை உருவாக்கும். அது அம்பாறை மாவட்டத்தில் மாத்திரமல்ல, முழு கிழக்கு மாகாணத்திலும் அது எதிரொலிக்கும். தேசிய அரங்கில் ஒரு மிகப்பெரிய சாதனையை முஸ்லிம் சமூகம் செய்வதாக இருந்தால் அதற்கு மிகப்பெரிய பங்கமாக அது அமைந்துவிடும்.